அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கி வீடியோவும் வந்து உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. என்னான்னு பார்த்தீங்கன்னா, ஹோம் பேக்கராக இருந்தால் நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த ரெசிபி வந்து செஞ்சு கொள்வது பர்ஃபெக்டாக எப்படி நல்லாவே செஞ்சு கொள்கிறேன்ற வீடியோ தான் இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னான்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கப் கேக்கோ இல்லாட்டி சும்மா ஸ்பஞ்சோ அது ஒன்றுமே இல்லை. இது வந்து muffins. மஃபின் வந்து எப்படி நல்லாவே செஞ்சு கொள்கிற அப்படின்றது தான் நல்லாவே ரெசிபி வந்து சரியாக எப்படி செஞ்சு கொள்கிறேன்ட்டு தான். ஒரு ஹோம் பேக்கராக இருந்தால் உங்களுக்கு வந்து இது நல்லா சேல் பண்ணிடலும். ஒரு ஹோம் பேக்கராக இருந்து கொண்டு இந்த மஃபின் வந்து பர்ஃபெக்டாக நல்லாவே செஞ்சு ஷாப்ஸ்க்கு நீங்கள் கொடுத்து உங்களுக்கு நல்லா வந்து ஏர்ன் பண்ணிக்கொள்ளையிலும் பர்ஃபெக்டான ரெசிபி தான் நான் இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். நான் வந்து ஒரு லார்ஜ் பவுல் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து சீனி சேர்த்துக்கொள்கிறேன். சீனியை சேர்த்துட்டு அதுக்கு பிறகு வந்து நாங்கள் பட்டர் சேர்த்துக்கொள்கிறோம். உங்களுக்கு வந்து எந்த பட்டராக இருந்தாலும் உங்களுக்கு சேர்த்துக்கொள்ளையிலும், மெடோலி எக்ஸ்ட்ரா எல்லாமே சேர்த்துக்கொள்ளையிலும். இது வந்து சால்டட் பட்டர் தான். இது வந்து இது ரெண்டையுமே சேர்த்துட்டு நல்லா இது வந்து ஒரு ஸ்பெச்சுலாவால் மிக்ஸ் பண்ணி கொண்ட போகிறோம். நீங்கள் வந்து பீட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக நான் வந்து அப்லோட் பண்ணின வீடியோவுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணியிருந்தீங்க, நிறைய கமெண்ட்டும் கேட்டிருந்தீங்க, என்ன மாவு அதில் சேர்க்குற அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. நான் நிறைய ரிப்ளை பண்ணியிருப்பேன். சில டைமுக்கு வந்து மிஸ் ஆகியிருந்தால் அது வந்து கோதுமை மா, மைதா மா ரெண்டுமே வந்து ஆட் பண்ணிக்கொள்ள, ரெண்டுமே ஒன்று தான். அதனால கோதுமை மாவை வந்து நீங்கள் ஆட் பண்ணி அதை செஞ்சுக்கோங்க. நாங்கள் business சம்மந்தமான நிறைய வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம் எங்களோட சேனலில். நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் பார்த்து இன்றைக்கே business ஸ்டார்ட் பண்ணி நீங்களும் வந்து லைஃப்பில் உங்களுக்கும் நல்லா முன்னேறலும். இந்த மாதிரி நாங்கள் இப்போ இதை நல்லா வந்து பீட் பண்ணியாச்சு. பீட் பண்ணிவிட்டு இதை வந்து ஓரத்தில் உள்ள இதெல்லாமே வந்து ஸ்பெச்சுலாவால் எடுத்துக்கோங்க. ஏன்னா சீனி ஒட்டி இருந்துச்சுன்னா சீனி வந்து இது கரைய வேணும். கரையிறதுக்கு நீங்கள் வந்து ஸ்பெச்சுலாவால் சேர்த்துட்டு சேர்த்துட்டு நீங்கள் வந்து பீட் பண்ணி கொண்டு போகிறோம். ஒரு ஒரு எக்காக நான் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து 3 முட்டையை ஒரு ஒரு டைமில் கொஞ்சம் கொஞ்சம் பீட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் பீட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த muffins recipe பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்பஞ்ச் மாதிரியும் இருக்காது, அதோட வந்து கப் கேக் மாதிரியும் இருக்காது. ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து கட்டாயமாக வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு business க்கு வந்து செஞ்சு கொள்ள ஈஸியாக இருக்கும். பர்ஃபெக்டான ரெசிபி. நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி வீடியோவில் சாக்லேட் சிப்ஸ் ஆட் பண்ணி எப்படி செய்கிறேன்டும், நார்மலாக muffins எப்படி செஞ்சு கொள்கிறேன்டும் தான் நான் வந்து அது ரெண்டுக்குமே வந்து பெரிய வித்தியாசம் இல்லை. உங்களுக்கு எப்படி கஸ்டமர் கேட்குறாங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும், பர்த்டே பார்ட்டிஸ்க்கும் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு muffins செஞ்சு வச்சுக்கொள்ளையிலும். இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே சேர்த்து முட்டை எல்லாத்தையும் சேர்த்து பீட் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து இதுக்கு வெனிலா கொஞ்சமாக சேர்க்குறேன். வெனிலா வந்து நான் சேர்த்தது வந்து பவுடர் வெனிலா தான், லிக்விட் இல்லை, அதை சேர்த்துக்கொண்டேன். அதோடு வந்து ஃப்ரெஷ் மில்க் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ் மில்க் உங்கள்கிட்ட இல்லாட்டி ஒரு டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடரை கரைச்சி கூட உங்களுக்கு சேர்த்துக்கொள்ளலும். இப்போ எல்லாத்தையும் பீட் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் வந்து மாவை இதில் சேர்க்குறேன். இதுவும் வந்து கோதுமை மாவு தான். இதை வந்து சேர்த்துட்டு இதில் வந்து சலிச்சு கொள்கிறேன். நாங்கள் சலிக்கிறதுக்கு வந்து மாவுக்கே வந்து பேக்கிங் பவுடரையும் சேர்த்து நாங்கள் வந்து இதை சலிச்சு கொள்கிறேன். நேரத்தோட கேக்கு மாதிரி பேக்கிங் பவுடரையும் மாவையும் சேர்த்து சலிச்சு ஒண்டா மூடி வைக்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை. உங்களுக்கு இதுக்கு சேர்க்கக்குள்ளே வந்து இந்த மாதிரி சலிச்சு சேர்த்துக்கொள்ளையிலும். உங்கள்கிட்ட வந்து பவுடர் வெனிலா இல்லாட்டி உங்களுக்கு லிக்விட் வெனிலாவும் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கொள்ளையிலும். நான் வந்து இந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் தருவேன். அதை வந்து நீங்கள் பார்த்து நோட் பண்ணி செஞ்சுக்கோங்க. அதோடு வந்து மில்க்கும் வந்து நீங்கள் நல்லா திக்காக நீங்கள் மில்கை வந்து கரைச்சி இதுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து பேக்கிங் பவுடர் மாவு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து சலிச்சு இதில் சேர்த்துக்கொண்டேன். இப்போ வந்து ஸ்பெச்சுலாவால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொள்ள தான் இருக்கி. ஈஸியாகவே செஞ்சிடலும் இந்த ரெசிபியை. நீங்கள் கட்டாயம் உங்களோட கிட்ஸ்க்கு வந்து செஞ்சு கொடுங்க. நீங்கள் வந்து பிஸ்னஸ்க்கு செய்யாட்டியும் இந்த ரெசிபி வந்து பர்ஃபெக்டான ரெசிபி உண்டு. உங்களுக்கு வந்து கட்டாயமாக இந்த ரெசிபியை வந்து நான் அப்லோட் பண்ண வேணும்னு நினச்சேன். உங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கிற உங்களோட சின்னவங்களுக்கும் இதை வந்து செஞ்சு கொடுத்து கொள்ளையிலும். அதோடு வந்து இப்போ நல்லாவே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு லெமன் எடுத்திருக்கிறேன். இதை வந்து இப்போ லெமன் ஸ்கின்னை வந்து இந்த மாதிரி ஒரு கிரேட்டரை வச்சு கிரேட் பண்ணி எடுத்துக்கொள்கிறோம். அப்போ வந்து டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். உங்களுக்கு வேண்டிய அளவு இந்த லெமனோட ஸ்கின்னை வந்து சின்னதாக கிரேட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த லெமன் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு லெமன் இல்லாட்டியும் வந்து இந்த ரெசிபியை செஞ்சு கொள்ளையிலும். இந்த டைமில் வந்து நீங்கள் உங்களோட ஓவனை வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கொள்ள வேணும். 250 செல்சியஸில் 10 மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கப் கேக் லைனஸை வச்சு அதில் வந்து நாங்கள் இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ நான் வந்து கப் கேக் ட்ரே எடுத்திருக்கிறேன். இதில் வந்து கப் கேக் லைனஸை வந்து இந்த மாதிரி அடுக்கிட்டு அதில் வந்து நாங்கள் ஒரு ஒரு ஸ்பூனாக நாங்கள் வந்து போட்டுக்கொள்ள வேணும். இப்போ வந்து கப் கேக் லைனஸ் வந்து சரியான முறையில் எப்படி வைக்கிற கப் கேக் ட்ரேயில் வந்து எப்படி வைக்கிறேன்னு தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி கப் கேக்கில் பின்பகுதியால் நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா கலட்டி நீங்கள் வந்து எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து மிச்சம் சேர்க்கவும் தேவையில்லை. ஏண்டா கப் கேக் லைனர்ஸ் வந்து எப்படி இருக்கோ அதை விட கொஞ்சம் குறவாக வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கொண்டீங்கன்னா சரி. ஃபுல்லாக ஒரு டேபிள் ஸ்பூன் நான் எடுத்து ஸ்பெச்சுலாவால் மெதுவாக நான் இந்த மாதிரி இதில் வந்து ஊற்றிக்கொள்கிறேன். ஏண்டா இது வந்து நல்லா பொங்கி வரக்கொள்ள எங்களுக்கு வந்து கப் கேக்கை விட அந்த லைனர்ஸை விட இது வந்து மேலேக்கே வரும், பொங்கியே வந்துடும். ஸோ அதனால் வந்து நான் இந்த மாதிரி கணக்கான அளவில் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ நான் இதுக்கு மேலால் வந்து கொஞ்சம் பசந்து அரிக்க வேணுன்றதுக்காக சுகர் கொஞ்சம் சேர்த்துட்டு இதை வந்து இந்த மாதிரி டப் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ வந்து நான் அதை வந்து அவனில் போட்டாச்சு. இப்போ நாங்கள் மீதி இருக்கிறதுக்கு வந்து சாக்லேட் சிப்ஸை வந்து நான் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு இந்த டைமில் வந்து உங்களுக்கு என்ன வேணுன்றாலும் உங்களுக்கு வந்து டூட்டி ஃப்ரூட்டி கூட இதுக்கு வந்து சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். சாக்லேட் சிப் muffins செய்கிறேன்டா இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க.
இப்போ நான் வந்து இன்னொரு ட்ரேயில் மீதி இருக்கிற சாக்லேட் சிப்ஸ் போட்ட இந்த பேட்டரை வந்து இதில் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இதையுமே வந்து நான் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் பேக் பண்ணக்குள்ள வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, கேக் வந்து பச்சை ஆகுது, இந்த மாதிரியெல்லாம் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கு. நீங்கள் அவனை வந்து நல்லாவே பார்த்துக்கோங்க. நீங்கள் அவனுக்கு போட்டதுக்கப்புறம் அப்படியே வச்சிடாமல் நீங்கள் வந்து கொஞ்சம் அதை வந்து இடையில இடையில கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரெண்டு எலிமெண்ட்டும் வேலை செய்தா அப்படின்ட்டு பார்த்து நீங்கள் வந்து உங்களோட அவனை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து உங்களோட அவனை பற்றி உங்களுக்கு தான் தெரியும். அதனால நீங்கள் வந்து அந்த மாதிரி பார்த்து பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நார்மலாக நாங்கள் செஞ்ச மஃபின் வந்து சூப்பராகவே பேக் ஆகிட்டு பாருங்கள். இதே மாதிரி வந்து சாக்லேட் சிப்ஸ் போட்ட மஃபின்ஸும் வந்து நாங்கள் ரெடி பண்ணியாச்சு. அதுவும் வந்து நல்லா பேக் ஆகி சூப்பராகவே வந்துருச்சு. உங்களுக்கு இந்த மஃபின் ரெசிபியில் என்ன சரி டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கட்டாயமாக கமெண்ட்டில் கேளுங்க. ஒரு மஃபின் வந்து எவ்வளோக்கு கொடுக்கலும், எவ்வளோ வந்து சேல் பண்ணலும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க. கட்டாயமாக நான் ரிப்ளை பண்ணுவேன் ஒன்று எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வந்து இந்த ரெசிபியை நல்லாவே பர்ஃபெக்டாக சட்டப்படியாக டேஸ்ட்டும் கூட உங்களுக்கு வந்து வீட்டில் செஞ்சு சர்வ் பண்ணிக்கொள்ளையிலும் உங்களோட கிட்ஸ்க்கும் நீங்கள் செஞ்சு கொடுங்க. அதோடு வந்து நீங்கள் வந்து நல்லா ஏர்ன் பண்ணிக்கொள்ளவும் இயலும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லாவே இருக்கின்னு. உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எப்படின்னு. உங்களுக்கு இப்படி காட்டினதுக்கு வந்து விளங்காது. நல்லாவே டேஸ்ட் சூப்பராகவே இருந்துச்சு. கட்டாயமாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my IN World Recipes. Thank you so much for watching.